நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொலையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லைதாம் திருத்தொண்டர் தொகையடியார் பதம் போற்றி ஒல்லையவர் புராணக்கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. எல்லாம் வல்ல அங்கையர்க்கண்ணி உடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது ஆச்சாரிய பெருமக்களின் குருவருளாலும் இன்றைய நாள் நமிநந்தி அடிகளுடைய குருபூசை திருநாள். அவருடைய அருள் வரலாற்றை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அருள் நம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனாரால் திருத்தொண்ட தொகையில் பாடப்பெற்ற அடியார் நம்மளுடைய நமிநந்தி அடியார். இவர் அந்தணர் குலத்தை சார்ந்தவர். இவர் அவதாரம் செய்த தலம் திருவாரூருக்கு மிக அருகிலுள்ள ஏமப்பேரூர் என்ற ஒரு ஊர். பொதுவாகவே திருவாரூர் பிறக்க முக்தி அப்படின்னு சொல்லுவோம். திருவாரூரோட சிறப்பை வந்து சொல்லவே முடியாது. அவ்வளவு சிறப்புகள் வாய்ந்தது தான் திருவாரூர். திருவாரூர் கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா கையெடுத்து கும்பிட்டா கையை இறக்கவே முடியாது. முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் வருடம் முழுவதும் வணங்குறதுக்கு முந்நூற்றி அறுபத்தைந்து சிவலிங்க திருமேனிகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கோயில் பன்னெண்டு வேலி, குளம் பன்னெண்டு வேலின்னு சொல்லுவாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் பரவை நாச்சியாரை திருமணம் செய்த தலம். பெருமான் தியாகராஜ பெருமான் தான் தூது போனார் இரவில் ரெண்டு முறை. சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து விருத்தாச்சலம் திருமுதுகுன்றம் அங்கே பன்னீராயிரம் பொன் பெற்று அங்கே உள்ள மணிமுத்தாற்றிலிட்டு இங்கே வந்து திருவாரூர் கமலாலய குளத்தில் எடுத்தாருன்னு பார்க்குறோம். அங்கே மாற்றுரைத்த விநாயகர் இருக்கார். திருவாரூர் பிறக்க முக்தி. பஞ்சபூத தலங்களில் மண்ணுக்குரிய தலம். பல சிறப்புகள். தேர் மிக சிறப்பு. மனுநீதி சோழன் அரசாட்சி செய்த ஊர். இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த ஊர் தான் அந்த திருவாரூர். இந்த நமிநந்தி அடிகள் என்ன பண்ணுறாரு, ஏமப்பேரூர்லேருந்து திருவாரூருக்கு போகிறார். திருவாரூர் தியாகராஜ பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும்னு போகிறார். அப்படி போகும் பொழுது அங்கே திருவாரூர் தியாகராஜ பெருமானை வழிபட்டு வலமாக வரணும். எப்போவுமே திருக்கோயிலுக்கு போனால் முதல்ல வழிபடக்கூடியது ராஜகோபுரம், அப்புறம் உள்ளே போய் பலிபீடம், இப்படி வந்து நம்ம உள்ள கருவறைக்குள்ளே போய் சாமியை வழிபட்டு அப்படியே வலமாக வந்து அப்படி வரும் பொழுது என்ன செய்கிறாருன்னா, அந்த அறநெறின்னு ஒரு கோயில் இருக்குது திருவாரூருக்குள்ளேயே. அந்த பிரகாரத்திலே திருவாரூர் அறநெறி கோயில்னு இருக்குது. திருவாரூர் போனால் கட்டாயம் அடியார் பெருமக்கள்லாம் வழிபாடு செய்ய வேண்டிய திருக்கோயில். அந்த கோயிலில் பார்க்குறாரு நம்ம நமிநந்தி அடிகள். பார்க்கும் பொழுது அந்த கோயிலில் விளக்கேற்றாமல் மிக இருட்டாக இருக்குது. அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு நமிநந்தியடிகள், மிக ம மனம் வருந்துறார். விளக்கிட்டார் பேரு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும். விளக்கிட்டா வந்து ஞானம் கிடைக்கும். ஏன்னா இருள்ங்கிறது அஞ்ஞானம், ஒளிங்கிறது மெய்ஞானம். நீங்கள் பெருமானுடைய திருக்கோயிலுக்கு போய் விளக்கிட்டீங்கன்னா உங்களை அஞ்ஞானத்தை நீக்கி, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவேன், அஞ்ஞானத்தை நீக்கி மெய்ஞானத்தை கொடுப்பார் சுவாமி. அதனால தான் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்கிறோம். பார்க்குறாரு, விளக்கு இல்லை, ஒரே இருளாக இருக்குது. நம்ம பார்க்குறோம்ல, ஒரு எலி அது போய் எண்ணெயை குடிப்பதற்காக அந்த விளக்கில் போய் ஒரு திருக்கோயிலில் தன்னோட மூக்குனால் வாயினால் எண்ணெயை குடிக்கும்போது அந்த திரியை கொஞ்சமாக தூண்டி விட்டதுனால அது அடுத்த பிறவியில் மாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ தெரியாமல் விளக்க தூண்டி விட்டதுக்கே இப்பேற்பட்ட ஒரு சக்கரவர்த்தியாக மறுபிறவியில் அவதாரம் செய்தார்னு பார்க்கும் பொழுது, தெரிந்தே விளக்கேற்றுவங்களுக்கு எவ்வளவு சிறப்பு கிடைக்கும், எவ்வளவு நன்மை கிடைக்கும். அதை தான் அப்பர் சுவாமிகள் சொல்கிற, விளக்கிட்டார் பேரு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும் அப்படின்றார். இப்போ விளக்கு இல்லைன்னு யார் வருத்தப்படுறா? நம்ம நமிநந்தி அடிகள் வருத்தப்படுறார். உடனே என்ன செய்கிறாரு, அந்த திருக்கோயிலுக்கு எதிரே உள்ள ஒரு இல்லத்துக்கு போகிறார். இல்லத்தில் போய் கேட்குறார், கொஞ்சம் நெய் கொடுங்க, நான் வந்து திருக்கோயிலில் விளக்கு ஏற்றாமல் இருளடைந்திருக்கு, விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னு நெய் கேட்குறார். அப்போ அந்த இல்லத்தில் இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா சமணர்கள் இருக்காங்க. அந்த காலத்திலே திருக்கோயிலுக்கு அருகாமையில் மாற்று சமயத்தார் போய் ஆக்கிரமிப்பு பண்ணி இருந்திருக்காங்கங்கிறது நமக்கு நமிநந்தியடிகளோட ஒரு வரலாற்றிலிருந்து நம்ம தெரியக்கூடிய செய்தி. இப்போ அந்த மாதிரி தானே இருக்குது. அப்போ இருந்தே அவங்க யோசனை பண்ணி தான் திருக்கோயில்களுக்கு அருகாமையில் உள்ள இடங்களையெல்லாம் ஆக்கிரமித்து சமன் பள்ளிகள் அப்படியெல்லாம் கட்டியிருக்காங்க. இவர் போய் கேட்குறாரு. கேட்ட உடனே அவங்க சொல்கிறாங்க, நெய் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அவங்க சொல்கிறாங்க நெய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு அடுத்து ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய பெருமான் கையில் எப்பவும் நெருப்பு வச்சுருக்கார், அனலேந்தி ஆடக்கூடியவர் இல்லையா, அந்த உங்களுடைய பெருமான் தான் கையில் நெருப்பு வச்சுருக்காரே, அவருக்கு எதுக்கு விளக்கு? அப்படி விளக்கு ஏற்ற வேண்டும்னு நினச்சா நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு போய் விளக்கு ஏற்றுங்கன்னு சொன்னாங்க. இவருக்கு மிக மன வருத்தம். ஏன்னா பெருமானை வந்து ஒருத்தவங்க அபச்சாரமாக பேசுகிறாங்கன்னு வந்துங்க, சிவ அபச்சாரம் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் நாம் ஒன்று அவங்கள தண்டிக்கணும். நம்ம சத்தி நாயனார் மாதிரி சிவாபச்சாரமாக செய்த வா உனக்கு நாக்கே தேவையில்லைன்னு நாக்கை துண்டாக்கிடணும். இல்லையா நம்ம காதுகளை பொத்தி கொண்டு அந்த இடத்த விட்டு அகலணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்யணும் சிவாபச்சாரம் பேசுனாங்கன்னா. அப்போ அந்த சமணர்கள் பேசினோடனே இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா காதுகளை பொத்தி வர்றார். பெருமானே நான் என்ன செய்வேன், இப்படி நமக்கு சிவாபச்சாரத்தை கேட்க வேண்டியதாயிருச்சே அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அப்போ திருவாரூர் பெருமான் சொல்கிறாரு, அசரீரியாக சொல்கிறாரு, நமிநந்தி நீ வந்து கமலாலய குளத்துலேருந்து நீர் எடுத்துகிட்டு போய் விளக்கெரி அப்படின்னார். சமணர்களாக தானே சொன்னாங்க, நீர்னால விளக்கெரி, உங்கள் பெருமான் தான் கையில் நெருப்பு வச்சுருக்காரே அப்படி தானே சொன்னாங்க. அதையே சொல்லிட்டார் சாமி. உடனே அவருக்கு ஒரே மகிழ்ச்சி, சாமி சொல்லிட்டாருன்னு அந்த குளத்துலேருந்து அந்த நீர் தீர்த்தம், அதெல்லாம் கமலாலயம் தீர்த்தம், அங்கேருந்து தீர்த்தத்தை எடுத்து கொண்டு போய் அந்த திருக்கோயில் முழுவதும் விளக்கேற்றினார். கருவறையில் ஏற்றினார், திருக்கோயிலை சுற்றி ஏற்றினார், பிரகாரத்தை சுற்றி ஏற்றுறார். விளக்க பிரகாசமாக எரிய வச்சு ஆனந்தமாக இருக்கார். அப்புறம் என்ன பண்ணுறாரு, மறுநாள் நம்ம வார வரைக்கும் எரியணுமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த நீரை எடுத்துக்கிட்டு போய் எல்லா பகுதியிலையும் திரும்ப எல்லாம் நிறச்சி வைக்கிறார் அந்த விளக்குகள் எல்லாம். இப்படி வந்து பலகாலம் செய்கிறார். அப்போ ஒரு நாள் அவருக்கு வந்து சாமியை வந்து புறப்பாடு செய்யணும், சாமி வீதி உலா வந்து வர்றது மிக சிறப்பு. ஏன் அப்படின்னா நிறைய மக்கள் வந்து திருக்கோயிலுக்கு வந்து வழிபட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. பிறப்பு தீட்டு, இறப்பு தீட்டு, பல வகையான தீட்டுகள்னால வர முடியாமல் இருப்பாங்க. உடல் ஊனமுற்றவங்களாக இருப்பாங்க, நோயுற்றவங்களாக இருப்பாங்க, திருக்கோயிலுக்கு வரணும்னு நினைத்து வர முடியாமல் இருப்பு, பல சூழலில் அவங்க திருக்கோயிலுக்கு வந்து பெருமானை வழிபட முடியாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கும் அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லி சாமி புறப்பட்டு அப்படியே வருவார் வீதி உலா. அதான் உற்சவர்னே வச்சுருப்பாங்க. அப்படி உற்சவர் வரும்போது வழிபாடு பண்ணலாம், எந்த தீட்டும் கிடையாது. அப்படி வரும்போது வழிபாடு பண்ணாமல் தீட்டுன்னு உள்ளே இருந்தால் தான் அவங்களுக்கு தீட்டு.
சாமி வர்றாருன்னா அருள் செய்ய வர்றார். திருக்கோயிலுக்கு வர முடியாதவங்களுக்கு அருள் செய்ய வர்றார். அப்போ வந்து கண்டிப்பாக வந்து அவங்க சாமியை வழிபாடு செய்யணும். அப்படி வந்து சாமியை புறப்பாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறார் நமிநந்தியடிகள். அப்போ அந்த நாட்டு மன்னன்கிட்ட போய் சொல்கிறார். அப்போ மன்னர் சொல்கிறாரு, நீயே அதை முன்னின்று நடத்து அப்படின்னு சொல்லி அவரையே தலைவராக வைத்து நடத்த சொல்கிறார். அப்படி வீதி உலா வந்து நடத்துகிறார். அப்படி போகும் பொழுது மணலி அப்படின்னு ஒரு ஊருக்கு போகிறாங்க. சாமி புறப்பாடெல்லாம் முடிந்து திரும்ப இல்லத்துக்கு வர்றார். வந்து இல்லத்தில் வந்து உணவருந்தாமல் வாயிலே உட்காந்துடுறார். அப்போ அவருடைய மனைவி வந்து சாமி உணவருந்தலாமே அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது இவர் சொல்கிறாரு, இப்படி நான் திருவீதி உலா பெருமானோட போனேன், அதனால் பல பேர் வந்து தொட வேண்டியதாயிருச்சு. அவங்க வந்து பிராமணர். அந்த நேரம் அவர் வந்து திரும்ப நான் வந்து குளித்து பூஜை முடித்து தான் உணவருந்தணும் அப்படின்னு சொல்கிறார். சொன்னோடனே அந்த அம்மா குளிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்கிறதுக்கு போயிடுறாங்க உள்ள. அந்த ஒரு சின்ன நேரத்துக்குள்ளே பெருமானார் என்ன செய்கிறாருன்னா, நமிநந்தியடிகளுக்கு ஒரு சிறிய உறக்கத்தை கொடுக்குறாரு. ஏன்னா ஒன்றை உணர்த்தணும் அப்படின்றதுக்காக. அப்போ நமிநந்தியடிகள் அந்த சின்ன பொழுதுல ஒரு உறக்கம். அதை பெருமான் வந்து என்ன செய்கிறாரு, அந்த திருவீதி விழா போகும் பொழுது கூட வந்தவங்களையெல்லாம் சிவகணங்களாக காட்டுறார். அப்போ தான் நமிநந்தியடிகள் நினைத்தாரு, நம்ம கூட வந்தவங்கெல்லாம் சிவகணங்கள் தான், நம்ம தவறாக நினைத்துட்டோம், நம்ம இனி குளிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி இந்த அம்மையார்கிட்ட சொல்லி திரும்ப திருக்கோயிலுக்கு போகிறார். திருக்கோயிலுக்கு போனால் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வழிபட வந்தவங்க, உள்ள பூஜை பண்ணுறவங்க தான் திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன் அப்படின்னு சொன்ன மாதிரி அத்தனை பேரை பார்க்கும் பொழுதும் அவருக்கு சிவகணங்களாக தோன்றுது. பலகாலம் அவர் வந்து அந்த விளக்கு தண்ணீர்னால் எரிக்கிறார். மிகப்பெரிய ஒரு சாதனை செய்தவர். இவரை வந்து ஞானசம்பந்தர் பாடியிருக்காரு, நாவுக்கரசர் பாடியிருக்காரு. இவங்க காலத்துக்கெல்லாம் முற்பட்டவர் தான் நம்மளுடைய நமிநந்தியடிகள். அவர் வந்து காசி பூசத்தன்று இறைவனுடைய திருவடியை அடைகிறார். பலகாலம் பூசித்து இவரை வந்து பார்த்திங்கன்னா சேக்கிழார் பெருமான் வந்து தொண்டருக்கு ஆணி அப்படின்னு சொல்லி சிறப்பிக்கிறார். ஆணி இல்லைன்னா அச்சாணி, அந்த தேர் ஓடாது. அச்சாணி இருந்தால் தான் தேர் ஓடும். அச்சு முறிந்ததென்று உந்தி பர அப்படிங்கிறார்ல, அச்சு முறிந்தால் தேர் ஓடாது.
அந்த அச்சுக்கு பேர் என்ன? அச்சாணி. அதுதான் அவ்வளோ பெரிய தேரை இயக்கக்கூடியது அச்சாணி. அதுபோல் தொண்டருக்கு ஆணி, நம்ம தொண்டர்களுக்கெல்லாம் ஆணியாக வழிநடத்தக்கூடியவராக இருந்தவர் யாருன்னா நம்மளுடைய நமிநந்தி அடிகள்னு சொல்கிறாரு சேக்கிழார் பெருமான். என்ன மிகப்பெரிய சாதனையை செய்திருக்கார், நீர்னால் விளக்கரித்திருக்கார். அப்பேற்பட்ட சாதனையை பலகாலம் எவ்வளவு காலம் வாழ்ந்தாரோ அவ்வளவு காலம் செய்து வைகாசி பூசத்தன்று அந்த திருவாரூர் பெருமானுடைய திருவடியை அடைந்தார் என்று பார்க்கின்றோம். அந்த நாள் இந்த நாள் தான். இப்பேற்பட்ட நாளில் வந்து அவங்களுடைய அந்த சிந்தனையை நம்ம சிந்திக்கணும், அவங்களுடைய செயல்களை நம்ம சிந்திக்கணும். எப்போவுமே ஒரு நாயனாருடைய குருபூசை வருதுன்னா அவருடைய வரலாற்றை சிந்திக்கணும். அந்த வகையில் நம்ம இன்றைக்கு அபிநந்திகளுடைய இந்த குருபூசை திருநாளில் அவருடைய அந்த வரலாற்றை சிந்திப்பதற்கு துணை செய்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் நன்றி கூறி அமைகின்றேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.